வாங்க, DAY 1 இன்றைக்கி விவசாயம், அதாவது நெல் விவசாயம் எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட் டேலேருந்து பார்ப்போம். 150 நாள் பண்ணக்கூடிய விவசாயம் நம்ம பார்ப்போம் விரிவாக. இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க சொல்லிக்கிட்டே வரேன். மொதல் ஸ்டெப் என்னென்னா, இந்த மாதிரி தான் வெட்டியாக இருக்க நிலத்தை நம்ம உழுது நல்லா இதாக பார்க்க போகிறோம். உழுது இந்த பறவைகளை பாருங்கள், இடையில இடையில போயிட்டு வருது. அதைத்தான் இங்கே பாருங்க, பறவைகளாக நல்லா இருக்குல்ல. வாங்க, இப்படி இடையில இடையில பறந்துக்கிட்டு ஜாலியாக சுற்றுது. இந்த மாதிரி மொதல் டிராக்டரை வச்சு உழுது நம்ம நிலத்தை நல்லா பராமரித்து, அடுத்து இந்த மாதிரி தாங்க சமமாக்கணும் நிலத்தை. மாடை வச்சு பரம்படிச்சு சரி பண்ணி அப்புறம் அவ்வளோதான். அப்படியே இன்றைக்கி DAY 1 அவ்வளோதான். அடுத்தடுத்த கட்டம் வரிசையாக சொல்கிறேன், வாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.